இன்னைக்கு நம்ம சூடி கொடுத்த சுடர்க்கொடி ஆண்டாளுடைய கதையை பத்தி தான் பார்க்க போறோம். பன்னிரண்டு ஆழ்வார்களுள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் இந்த ஆண்டாள். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி போன்ற நூல்களை அருளியதும் ஆண்டாள் தான். இந்த நூல்கள் அனைத்தும் பல்வேறு மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஆண்டாள் கிருஷ்ணரின் மீது கொண்ட உண்மையான அன்பை பற்றி இந்த கதையில பார்க்கலாம். ஆண்டாளின் தந்தையான Periyaalvaar பெருமாளுக்கு சேவை செய்வதையே தனது வாழ்நாள் தொண்டாக செய்து கொண்டிருந்தார். பெருமாளின் மீது அளவற்ற பக்தி கொண்ட Periyaalvaar தனது நந்தவனத்துல பூக்கிற பூக்களை எல்லாம் தினமும் பறிச்சு அவைகளை மாலையா தொடுத்து அதை பெருமாளுக்கு சாத்துவாரு. ஒரு நாள் பெருமாளுக்கு மாலை சாற்றுவதற்காக பூக்கள் பறிக்க தன்னோட நந்தவனத்துக்கு போறாரு. அங்கே துளசி செடிக்கு பக்கத்துல ஒரு அழகான பெண் குழந்தைய பாக்குறாரு. அந்த குழந்தை மட்டும் அங்க தனியா இருக்கு. அந்த குழந்தையோட பெற்றோர்கள் அங்க யாருமே இல்ல. அந்த குழந்தைய கையில எடுத்த Periyaalvaar அந்த குழந்தையின் முகத்தில் ஒரு தெய்வீக கலையை பார்க்கிறாரு. தனக்கும் குழந்தைகள் இல்லை, அதனால இந்த குழந்தைய தானே வளர்க்கலான்னு நினைக்கிறாரு. அந்த குழந்தைக்கு பூங்கோதைன்னு பெயரிட்டு ரொம்ப அன்போட பாசத்தோட அந்த குழந்தைய வளர்க்கிறாரு. பூங்கோதை வளர்ந்து சிறுமியாகிறாள். தன்னுடைய தந்தை Periyaalvaar எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அவர் கூடவே பூங்கோதையும் செல்வார். தந்தை Periyaalvaar கோவிலின் கருவறைக்குள் செல்வார். அதே போல பூங்கோதையும் கோவில் கருவறை வரை செல்வாள். எந்த ஒரு குழந்தையும் எதை கேட்டோம் பார்த்தோம் வளருதோ அதன்படியே வளருது. பூங்கோதை தினமும் கண்ணனுடைய கதைகளையும் பாடல்களையும் கேட்டுக்கொண்டுதான் தூங்க செல்வா. இப்படி தினமும் கண்ணனின் கதைகளை கேட்டு உறங்கச் செல்லும் ஆண்டாள் கண்ணனை தனது விளையாட்டு தோழனாக நினைத்து கொள்கிறாள். கண்ணனுக்கு மிகவும் பிடித்த புல்லாங்குழல், மயிலிறகு இவைகள் கூட தான் எப்பவுமே ஆண்டாள் விளையாடுவா. இதை பார்த்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கு. இந்த சிறு வயதிலேயே கண்ணனின் மீது இவ்வளவு அன்பும் பக்தியும் கொண்ட ஆண்டாளை பார்த்து எல்லாரும் பிரமிக்கிறாங்க. ஆண்டாள் ஒரு நாள் கூட கண்ணனுடைய கதைகளை கேட்காம உறங்கியதில்லை. தினமும் அதே கதைகளை கேட்டு கேட்டு வளர்றா. இப்படியே பூங்கோதையும் வளர்ந்து பெரிய பெண்ணாக ஆகிறாள். கண்ணனை தன்னோட காதலனா நினைக்க ஆரம்பிக்கிறா. மனிதர்கள் யாரையும் நான் திருமணம் செய்துக்க போறதில்ல, கண்ணனை மட்டுமே நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்னு தன்னுடைய தந்தையான Periyaalvaar கிட்ட கூறுகிறாள். பெரியாழ்வாரும் தனது மகள் கண்ணனின் மீது உள்ள அளவற்ற அன்பாலும் பக்தியாலும் இந்த மாதிரி பேசுறத நினைக்கிறாரு. ஒரு நாள் Periyaalvaar கண்ணனுக்கு சாற்றுவதற்காக ஒரு அழகிய பூமாலைய தொடுத்து வைக்கிறாரு. இதை பார்த்த ஆண்டாள், எப்படியும் நம்ம கண்ணனை தான் திருமணம் செஞ்சுக்க போறோம், அதனால தான் சூடிய மாலைய கண்ணனுக்கு சூடினால் எந்த தவறும் இல்லை அப்படின்னு நினைச்சு அந்த மாலையை எடுத்து தன் மேல அணிஞ்சுக்கிறாங்க. தான் சூடிய அந்த மாலையை தான் பகவான் கண்ணனுக்கும் அணிவிக்க போறாங்க. அதனால கண்ணனுக்கும் தனக்கும் நிச்சயம் ஆனதாக பூங்கோதை நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தினமும் அந்த மாலையை தான் சூடிக்கொண்டு மீண்டும் அதே இடத்துல வச்சிருவாங்க. Periyaalvaar உம் அதே மாலையை தெரியாம தினமும் கண்ணனுக்கு அணிவிச்சிட்டு வந்தாரு. இதே மாதிரி ஒரு நாள் அந்த மாலையை சூடிக்கொண்டு கண்ணாடி முன்னாடி நின்று ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள். இதை அவருடைய தந்தையான Periyaalvaar ஒரு நாள் கவனிச்சுறாரு. பகவான் கண்ணனுக்கு சூட்ட வேண்டிய இந்த புனிதமான மாலையை நீ இப்படி சூட்டிக்கொண்டாயே என்று மிகவும் வேதனைப்பட்டார். அதனால அந்த மாலையை கண்ணனுக்கு சூட்டாம வேற ஒரு புதிய மாலை கட்டி அதை கண்ணனுக்கு சூட்டுகிறாரு. அன்று இரவு கண்ணன் Periyaalvaar இன் கனவில் தோன்றி, இன்னைக்கு நீங்க எனக்கு சூட்டிய மாலை கொஞ்சம் கூட வாசனையே இல்லை, பூங்கோதை சூட்டிய அந்த மாலை மட்டுமே ரொம்ப வாசனையோட இருக்கு, தினமும் எனக்கு பூங்கோதை சூட்டிய மாலையே அணிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைகிறாரு. உறக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்த Periyaalvaar தினமும் கண்ணன் தன்னுடைய மகள் சூடிய அந்த மாலையை தான் கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாரு. அன்றையிலிருந்து பூங்கோதை அணிந்த பின்பே அந்த மாலையை கண்ணனுக்கு அணிவிக்க ஆரம்பிக்கிறாரு. தன்னுடைய மகளுக்கு சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படிங்கிற பெயரையும் சூட்டி அழகு பார்க்கிறாரு. கடவுளையே ஆட்கொண்டதால அவளை ஆண்டாள்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. அன்றிலிருந்து பூங்கோதை ஆண்டாள் என அனைவராலும் அழைக்கப்படுகிறாள். இதே மாதிரி ஆண்டாள் தான் எழுதிய நாச்சியாள் திருமொழி அப்படிங்கிற நூல்ல கண்ணனின் அழகை பற்றி வர்ணிச்சு பல பாடல்கள் எழுதியிருக்காங்க. வாரணம் ஆயிரம் அப்படிங்கிற தலைப்புல ஆயிரம் யானைகளோட கண்ணன் வந்து தன்னை திருமணம் செய்வதாக கனா கண்டேனடி தோழி அப்படின்னு அந்த பாடல்கள்ல எழுதியிருப்பாங்க. இந்த பாடல்கள் அனைத்தும் கண்ணனின் மீது ஆண்டாள் கொண்ட உண்மையான காதலை வெளிப்படுத்துவதா இருக்கு. இந்த நூல் பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்படி தன்னுடைய மகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்ணனையே நினைத்து உருகுவதால் எப்படி கண்ணனை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று Periyaalvaar மிகவும் வேதனை அடைகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கண்ணன் Periyaalvaar இன் கனவில் தோன்றி பூங்கோதையை திருமண பெண் போல அலங்கரித்து பல்லக்கில் அழைத்து வந்து தனது கருவறைக்கு வருமாறு கனவில் வந்து கூறுகிறார். கண்ணன் கனவில் கூறியது போலவே ஆண்டாளை மணப்பெண்ணாக அலங்கரித்து புரோகிதர்களும் மக்களும் புடைசூழ பல்லக்கில் கருவறைக்கு அழைத்துச் செல்கின்றனர். ஆண்டாள் பல்லக்கிலிருந்து இறங்கி கருவறைக்குள் சென்று பகவான் கண்ணனின் காலடியில் அமர்றாங்க, மறைஞ்சும் போறாங்க. Periyaalvaar தனது மகளை காண வினவுகிறாரு. பகவான் கண்ணன் அவரின் முன் தோன்றி ஸ்ரீரங்கத்தில் தன் ஆண்டாளுடன் காட்சியளிப்பதாக கூறுகிறார். Periyaalvaar உம் Srivilliputhur ல பெரிய கோபுரத்தை உடைய கோவிலை எழுப்பி ஆண்டாளையும் பகவான் கண்ணனையும் வழிபடுறாரு. தான் இத்தனை நாள் மகளாக வளர்த்த ஆண்டாள் கண்ணனை திருமணம் செய்வதற்காகவே தன்னிடம் வந்து சேர்ந்தாள் என நினைத்து மிகவும் ஆனந்தப்பட்டார். தனது வாழ்நாள் முழுவதும் கண்ணனுக்கு சேவை செய்தே கழித்தார். சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் எப்படி மனித பிறவியாக பிறந்து கண்ணனுடன் எப்படி இணைந்தார் அப்படிங்கிறத இந்த கதையில பார்த்தோம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். வணக்கம்.